பேசுவது என்பது ஒரு பெரிய சோதனை களம். இன்னைக்கு சமது சாஹிப் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற போது நாற்பத்தி ஒன்பது இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கார். அவர் குறிச்சிருக்காரு, When I was a member of parliament, there were forty-nine M Ps from the Islamic community. அந்த நாற்பத்தி ஒன்பது பேரும் அசாமில் ஒரு படுகொலை நடக்கிறது. அந்த படுகொலை நடந்த உடனே கட்சி வேறுபாடின்றி நாற்பத்தி ஒன்பது பேரும் ஒன்றாக சேர்ந்து பிரதமரை போய் பார்க்கிறார்கள். ஆனால் பிரதமரை பார்த்து முடிந்த பிறகு ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களும் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் அப்படி சென்றது தவறு என்று சொல்கிறார். நீங்கள் எப்படி போயிருக்க முடியும்? எப்படி போய் நீங்கள் ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனையை போய் சொல்லியிருக்க முடியும்? அப்படி என்கிற கேள்வி வருகின்ற போதுதான் அப்துல் சமது சாஹிப் சொல்கிறார், இதற்காகத்தான் முஸ்லீம் லீக் வேண்டும் என்று கேட்டோம். நாங்கள் போய் சொல்லுகின்ற போது எங்களை ஏன் வந்தாய் என்று கேட்க முடியாது. ஒரே நாள்ல வந்து அறக்கட்டளை எல்லாம் வந்து யூனிட் ட்ரஸ்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு சட்டம் போட்டுறாங்க இந்திரா காந்தி அம்மா. ஒரே சட்டம். எல்லா அறக்கட்டளை, இஸ்லாமிய அறக்கட்டளையாக இருந்தாலும் சரிதான், இந்துக்களுடைய அறக்கட்டளையாக இருந்தாலும் சரிதான், யூனிட் ட்ரஸ்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதனுடைய வட்டி வருமானத்தை வாங்கி நடத்தணும்னு சொல்லி சமது சாஹிப் அந்த இந்திரா காந்தியிடம் நேரம் கேட்கிறார். அழைத்து கொண்டு போகிறார் நாடாளுமன்ற இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை. அம்மா, நாங்க வட்டி வாங்கக்கூடாதுமா, வட்டி வாங்குவது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்று அல்ல. ஆகவே அந்த சட்டத்திலிருந்து எங்களுக்கு விடுவிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே மறு நிமிடம் அந்த இந்திரா காந்தி அவர்கள் நிதியமைச்சரை போய் பாருங்கள் என்று சொல்கிறார்கள். அவர் அறையிலிருந்து அடுத்த தாழ்வாரம் வந்து நிதியமைச்சர் அலுவலகத்திற்கு உள்ளே போய் அந்த நிதியமைச்சராக இருந்த ஆர் வெங்கட்ராமனை பார்ப்பதற்கு உள்ளே போகின்ற போதே அவர் சொல்கிறார், அம்மா அவர்கள் தொலைபேசியிலே சொல்லிவிட்டார்கள், நாளை காலையிலே பாராளுமன்றத்திலே அதற்கான அமெண்ட்மெண்ட் கொண்டார்கள் சொல்லி. எப்படியெல்லாம் தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் நம்மை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பலவீனமாக இருந்தவர்கள், மெலிந்த குரல் உள்ளவர்கள், ஜனநாயகத்திலே ஆள்பலம் ஆதிக்க பலம் இல்லாதவர்களை அந்த தலைவர்கள் எப்படியெல்லாம் அரவணைத்திருக்கிறார்கள். அந்த தலைவர்களுக்கு நம்மை எப்படி நெருக்கமாக சிராஜுல் மில்லத் போன்ற தலைவர்கள் நம்மளை வழியணைத்து அரவணைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நாளையிலே நமக்கு தெரிகின்ற செய்தி. இதை வந்து ஒரு பெரிய நெருக்கடியான காலகட்டத்திலே வாழ்கிறோம். சிறுபான்மை சமூகம் என்கிற அடையாளமே ஒரு சாபமா என்கிற கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே தான் சிராஜுல் மில்லத் போன்ற தலைவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலம், அவர்கள் நம்மை நடத்திய விதம், நமக்கு காட்டிய தலைமை, காட்டிய பாதை, இவைகளையெல்லாம் மீண்டும்